ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி பிரவீன் உத்தரார்த்தில் இருக்கக்கூடிய தோஹே தான் பார்க்க போகிறோம். Rahim ke dohe. Already Kabirdas and Tulsidas பார்த்தாச்சு. இப்போ ரஹீம் அவர்களினுடைய இது பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற இந்த தோஹே உங்களுக்கு புரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை தயவு செய்து லைக் பண்ணுங்கள். அண்ட் நான் எடுத்த விதம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி praveen Uttarardh படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்கலாம். ரஹீம் சத்சயி ரீதி பிரீத்தி சப்புசோ பலி பைர்ன ஹித்து மித்து கோத் ரஹீமன் யாஹி ஜன்முகி பஹுரீன சங்கதி ஹோத். ரஹீம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரீதி பிரீத்தி சபுசோம் பலி, அதாவது நம்ம எல்லார்கிட்டையும் சபுசோம் அப்படின்னா எல்லார்கிட்டையுமே வந்து ரீதி பிரீத்தி, பிரீத்தினா தெரியும், ரொம்ப அன்பு செலுத்துங்க, எல்லோரிடமும் அன்பு செலுத்துங்க. அது வந்து பைர்ன ஹித்து மித்து கோத்து, அது யாராக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, எல்லார்கிட்டையும் வந்து அன்பு செலுத்துங்க, அன்பு பாராட்டுங்க. ஏன் அப்படின்னா ரஹீமன் யாஹி ஜென்முகி, அவர் ரஹீமன் என்ன சொல்கிறாருன்னா, இதுதான் வந்து நம்ம பிறப்பெடுத்திருக்கிற ஜென்மம், இனி ஒரு பிறவி நம்ம எடுப்போமா என்னன்றது நமக்கு தெரியல. அப்படியே எடுத்தாலும் இதே உணர்வுகள், இதே ஃப்ரெண்ட்ஸு, இதே ரிலேட்டிவ்ஸ் அப்படி இருப்போமான்னு தெரியல. ஸோ இப்போ எடுத்திருக்கிற இந்த ஜென்மத்திலேயே வந்து நீங்கள் எல்லோரிடமும் அன்பு பாராட்டுங்க, யார்கிட்டையும் வந்து பகுரீன சங்கத்தி ஹோத், எல்லோரிடமும் வந்து அன்பு பாராட்டுங்க. வேற ஒரு பிறவி நாம் எடுக்க போகிறதில்ல. பகுரி ந சங்கத்தி ஹோத், வேற ஒரு பிறவி நாம் எடுக்க போகிறோமா என்னன்றது தெரியல. இப்போ எடுத்திருக்கிற இந்த பிறவியிலேயே வந்து நம்ம கூட இருக்கிற எல்லார் கூடயும் வந்து அன்பு பாராட்டுங்க, நட்பு செலுத்துங்க அப்படின்றாரு. ரீதி பிரீத்தி சபுசோம் பலி பைர்ன ஹித்து மித்து கோத் ரஹீமன் யாஹி ஜன்முகி பகுரீன சங்கதி ஹோத். செகண்ட் ஒன், அமர் பேலி பின் மூல்கி பிரதிபாலன்ஹை தாஹி ரஹீமன் ஐசே பிரபுஹின் தஜி கோஜத்து ஃபிரியே காஹி. அமர் பேலி பின் மூல் மூல் அமர் பேலி அப்படின்னா நம்ம என்னென்னா இந்த மரம் செடி கொடிகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து வேர் மூழ்கி, அது வேர் வந்து மூலாதாரமாக இருக்குது. ஸோ அதை வந்து பிரதிபாலன்கை தாகி, அதுக்கு தனியாக ஒவ்வொரு மரம் செடின்னு தனித்தனியாக போய் யாராவது வந்து அதை வளர்க்குறதுக்கு தண்ணி ஊற்றுறது அந்த மாதிரி யாராவது செப்பரேட்டாக ஒவ்வொரு மரம் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு ஓகே, பட் தனித்தனியாக காடு அந்த மாதிரி இருக்கிற இடங்களுக்கெல்லாம் யாரும் வந்து தனித்தனியாக போய் தண்ணி ஊற்றி அதை வளர்த்து போஷாக்கா அப்படி யாரும் பண்ணுறதில்ல. இருந்தாலும் அது வளருது. எப்படி? கடவுளினுடைய மகிமையால். ரஹீமன் ஐசே பிரபுஹின் தஜி. ஸோ அதே போல தான் நம்ம வந்து நமக்கு வந்து கடவுள் வந்து நம்மை காப்பார். அவரை வந்து நாம் கோஜத்து ஃபிரியே காஹி, அவரை வந்து எங்கேயும் நாம் தொலாவ வேண்டாம், அவர் நமக்கு இருக்காரு, உனக்குள்ளதான் அவர் இருக்காரு, அதே போல் நம்மையும் அவர் பாதுகாப்பார். அமர் பேலி பின் மூல்கி பிரதிபாலத்துகை தாஹி ரஹீமன் ஐசே பிரபுஹின் தஜி கோஜத்து ஃபிரியே காஹி. தேர்ட் ஒன், யோ ரஹீம் சுக் துக் சஹத் படே லோக் சஹ சாந்தி உக்த் சந்திர ஜிஹி பாந்தி சோ அத்வத் வாஹி பாந்தி. ரஹீமன் சொல்கிறாரு, யோ ரஹீம் சுக்கு துக்கு சகத், எப்படி வந்து படே லோக் அப்படின்னா பெரிய ம பெரிய மனிதர்கள், அதாவது துறவிகள் அந்த மாதிரி பெரிய பெரிய மனிதர்கள் அவங்க எல்லாரும் வந்து சுக்கு துக்கு சகத்து, சுகம் துக்கம் ரெண்டையுமே வந்து ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க, ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. சஹு சாந்தி ரெண்டையுமே வந்து ஒரே மாதிரி பார்த்து ஒரே மாதிரி தான் அவங்க மைண்டு வந்து அதை எடுத்துக்கும். எதையுமே வந்து கஷ்டம்னா ஃபீல் பண்ணுறது, சந்தோஷம்னா ரொம்ப ஓவராக எக்ஸைட் ஆகிறது அந்த மாதிரி இல்லாமல் ரெண்டையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்க. எப்படி அப்படின்னா உக்து சந்திரு ஜிஹி பாந்தி. உக்து சந்திரு அப்படின்னா இப்போ நம்ம காலையில் எப்படி வந்து சூரியன் உதிக்குதோ அதே போல தான் அத்வத்து வாஹி பாந்தி. அத்வத் அப்படின்னா அஸ்தமனம், அஸ்தமனம் ஆகிற சமயத்துலேயும் வாஹி பாந்தி அதே போல தான் அது வந்து இருக்குது. ஜிஹி பாந்தி சோ எப்படி வந்து அது உதிக்கிறதோ அதே போல தான் வாஹி பாந்தி அதே போல தான் அஸ்தமனம் ஆகும்போதும் அதே வெளிச்சத்தை தான் தருது. அது வந்து எந்த ஒரு மன வெறுப்பை அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் இருள் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு வெறுப்பு அது மாதிரியெல்லாம் காமிக்கிறது இல்லை. ஸோ அதே போல தான் இன்பம் துன்பம் ரெண்டையும் பெரிய மனிதர்கள் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. நம்மளும் கூட அதே மாதிரி இன்பம் துன்பம் ரெண்டுக்குமே ஒரே மாதிரி நம்ம மைண்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மைண்டு வந்து கஷ்டப்படாது, நாமளும் வந்து எதுக்கும் கஷ்டப்பட வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்பம்னு ஒன்று இருந்தால் துன்பம்னு ஒன்று இருக்கும், அதே போல் தான் துன்பம்னு ஒன்று வந்தால் இன்பம்னு ஒன்று வரும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. யோ ரஹீம் சுக்கு துக்கு சஹத் படே லோக் சஹ் சாந்தி உக்து சந்திர ஜிஹி பாந்தி சோ அத்வத்து வாஹி பாந்தி. இப்போ ஃபோர்த் ஒன், சர் சூக்கே பஞ்சி உடை ஔரை சரண் சமாஹின் தீன் மீன் பின் பச்சகே கஹூ ரஹீம் கஹன் ஜாஹின். சரு சூக்கே, சருனா நம்ம நீர்நிலைகள், குளம், ஏரி அந்த மாதிரி இருக்கு இல்லையா அது. ஸோ அப்போ வந்து சூக்கே அப்படின்னா தெரியும், காஞ்சு போச்சு அப்படின்னா பச்சி, பச்சிகள் வந்து பச்சினா பறவைகள், பறவைகள் வந்து உடை அங்கிருந்து பறந்துடும். ஒரு நீர்நிலை இருக்குன்னா அதை ஒட்டி இருக்கக்கூடிய காடுகள், மரங்கள், செடி அந்த பக்கம் எல்லாமே வந்து நிறைய பறவைகள் இருக்கும் குளங்கள்ல நீர் அதிகமாக இருக்கும்போது. அதே வந்து அந்த தண்ணீர் வந்து குறைந்து போகுது அப்படின்னா அது வந்து பறந்துடும்.
சூக்கே அப்படின்னா பறந்து விடும். சூக்கேனா காய்ந்து போகின்ற சமயத்தில் பஞ்சி உடை பறவைகள் பறந்து விடும். அவுரை சரண் சமாஹின், அவுரை அப்படின்னா வேற இடத்த நோக்கி அது மறுபடியும் வந்து ட்ராவல் ஆகி வேற இடத்துக்கு போய் செட்டில் ஆயிரும். ஆனால் தீன் மீன் பின் பச்சைக்கே, ஆனால் ரொம்ப ஒரு புவரான ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மீன்களெல்லாம் எப்படின்னா அங்கேயே இருந்து செத்து மடியும். கஹு ரஹீம் கஹா ஜாஹின், அங்கேயே இருந்து தான் செத்து மடியும், அது வந்து எங்கேயும் போகாது. பறவைகள் எப்படி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகுதோ அந்த மாதிரி இது போகாமல் அங்கேயே இருந்து இறந்து மடியும். சர் சூக்கே பஞ்சி உடை ஔரை சரண் சமாஹின் தீன் மீன் பின் பச்சைக்கே, அதாவது ஏன்னா இதுக்கு வந்து இறகுகள் இல்லை இல்லையா, ஸோ அதை தான் சொல்கிறாங்க. கஹூ ரஹீம் கஹன் ஜாஹின். அடுத்த ரஹீமன் தேக்கி படேங்கோ லகூன தீஜியே டாரி ஜஹாங் காம் ஆவை சூயி கஹா கரே தர்வாரி. ரஹீமன் என்ன சொல்கிறாருன்னா தேக்கி படேங்கோ லகூன தீஜியே டாரி அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஒரு சில ஒரு இடத்துல வந்து நம்ம படேங்கோ பெரியவங்கன்னு சொல்லி ஒருத்தவங்களுக்கு மதிப்பு கொடுத்துட்டு லகூன தீஜியே சிறியவர்கள்னு சொல்லி அவங்கள வந்து தீஜியே டாரி விட்டு விடக்கூடாது. ஏன் அப்படின்னா ஜஹா காம் எங்கே வந்து காம் அப்படின்னா தெரியும் வேலை, எங்கே வந்து ஒரு சுயி அப்படின்னா ஊசி, ஊசிக்கு வந்து காம் அப்படின்னா வேலை, ஊசிக்கு எந்த இடத்துல வேலை இருக்கோ, இப்போ நம்ம துணிக்கு வந்து ஊசி நூல் வச்சு தான் தைக்கணும் இல்லையா, ஸோ அந்த இடத்துல நாம் வந்து கஹா கரே தர்வாரி அப்படின்னா பெரிய அரிவாள் அந்த மாதிரி பெரிய பெரிய ஆயுதங்களை வச்சு நாம் அந்த இடத்துல வந்து யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதை தான் சொல்கிறாங்க, சிறிய பொருள் அப்படின்னு சொல்லி சிறியவங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தங்களை விட்டு விடக்கூடாது. எங்கே சின்னவங்க சிறிய ஒரு பொருள் யூஸ் பண்ணணுமோ அங்கே சின்ன பொருள் தான் யூஸ் ஆகும், பெரிய இடத்துல பெரிய பொருள் யூஸ் ஆகும். ஸோ ரெண்டுமே வந்து இம்பார்ட்டன்ட் தான். அதனால் இவங்க சின்னவங்க இவங்க பெரியவங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியாக விட்டுவிடக்கூடாது, உயர்வு தாழ்வு பார்த்து அந்த மாதிரி விட்டுவிடக்கூடாது. ரஹீமன் தேக்கி படேங்கோ லகூன தீஜியே டாரி ஜஹா காம் ஆவை சுயி கஹா கரே தர்வாரி. ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த கண்டெஸ்ட் உங்களுக்கு புரியுதுன்னா தயவு செய்து ப்ளீஸ் கமெண்ட்டில் ஒரு சின்ன ஒரு உங்களுடைய விஷயத்தை தெரியப்படுத்துங்க, பிடிச்சிருக்கு புரியுது அப்படின்ற விஷயத்த. ஏன்னா நான் ஆல்ரெடி நிறைய இதில் சொல்லியிருக்கேன், நம்ம சேனலில் வந்து நான் எந்த ஒரு அமௌண்ட்டு மானிட்டைஸ் எதுவுமே இல்லாமல் தான் இந்த ஃபோர் இயர்ஸாக எடுத்துகிட்டு இருக்கேன். உங்ககிட்ட இருந்து வர ஒரு like, comment, share and subscribe இந்த விஷயம் தான் என்ன பெரிய மோட்டிவேட் பண்ணும். ஸோ I hope நீங்கள் பண்ணுவீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். I think இந்த இயர் நான் கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட்னால் மணி ஏர்ன் பண்ணுவேன் நம்ம சேனல்ல இருந்து. அதை எல்லாருக்கிட்டேயும் வந்து சந்தோஷமாக அந்த விஷயத்தையும் நான் தெரியப்படுத்துவேன் கூடிய சீக்கிரம். அதுக்கெல்லாம் உங்கள் சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. ஓகே, இப்போது சிக்ஸ்த் ஒன், தூர் உடாவத் சீஸ் பர் கஹூ ரஹீம் கேஹி காஜ் ஜேஹி ரஜ் முனி பத்னி தரி சோ டூண்டத்து கஜ்ராஜ்.
யானை வந்து குளிக்கிற சமயத்தில் வந்து மண்ணை எடுத்து தா வளைய தா தலைமையிலேயே போட்டுக்கும் இல்லையா, அது வந்து அது ஏன் அப்படி பண்ணுது அப்படின்ற மாதிரி அதுக்கான ஒரு விஷயமா சொல்கிறாங்க. எதுக்குன்னா ஜேஹி ரஜுமுனி பத்னி, ரஜுமுனி அவங்களுடைய அந்த மனைவி வந்து யார், ராமர் அவர்களினுடைய அந்த மண் காலடி பாதம் அந்த மண் பட்டு அவங்களுக்கு வந்து சாப விமோச்சனம் கிடைக்கும். கல்லிலிருந்து அவங்க வந்து மறுபடியும் சாப விமோச்சனம் பெற்று பெண்ணாக மாறுவாங்க. ஸோ அந்த மாதிரி யானையும் வந்து அந்த மாதிரி ஸ்ரீராம் அவர்களினுடைய அந்த மண் காலடி மண் வந்து தான் தலை மேலே போட்டுக்குது. அது அந்த மாதிரி செயலாக அது செய்கிறது. ஸோ டூண்டத்து கஜ்ராஜ் அப்படின்னா யானை. யானை வந்து அதே மாதிரியான எப்படி வந்து அந்த பெண்மணி வந்து தா ராமர் அவர்களுடைய அந்த காலடி பண் மண் பட்டு அவங்க திரும்பவும் அந்த சாப விமோச்சனம் பெற்று கல்லிலிருந்து மறுபடியும் பத்தினி தரி மறுபடியும் பெண்ணாக மாறினாங்களோ அதே போல தான் வந்து யானையும் வந்து அந்த புண்ணியத்தை அடைய விரும்புது. தூர் உடாவத்து சீஸ் பர் கஹு ரஹீம் கேஹி காஜ் ஜேஹி ரஜுமுனி பத்னி தரி சோ டூண்டத்து கஜ்ராஜ். அடுத்து செவன்த் ஒன், கீரா கோ முகு காட்டிக்கை மலியத்து லோன் லகாய ரஹீமன் கருயே முகன் கோ சஹியத் யஹி சஜாய். இதில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு கீராக்கோ அப்படின்னா ஒரு கசப்பான ஒரு காயை வந்து முகு காட்டிக்கை அப்படின்னா அதை வெட்டி அதில் வந்து லோன் லகாய் அப்படின்னா அதில் வந்து அந்த கசப்புத்தன்மையை போக்குவதற்காக உப்பை தடவி வந்து அந்த கசப்புத்தன்மையை போக்குவதற்காக உப்பை தடவி சாப்பிடுவாங்க. ஸோ அதே போல் வந்து கருயே முக்கன்கோ, ஒரு முக்கன்கோ அப்படின்னா நம்ம வந்து ஒரு கடுமையான ஒரு சொல்லை நாம் வந்து யார்கிட்டையாவது பிரயோகப்படுத்தணும் அப்படின்னா அதற்கு வந்து யஹி சஜாய், எப்படி வந்து அந்த உப்பு உப்பு தடவுனது வந்து இருந்ததோ அந்த கசப்பான காய்க்கு அதே போல் அந்த கடுமையான சொல்லுக்கான யஹி சஜாய் சரியான தண்டனை கிடைக்கும். கீரா கோ முஹ் காட்டிக்கை மலியத்து லோன் லகாய ரஹீமன் கருயே முகன்கோ சஹியத்து யஹி சஜாய். அடுத்து எய்த் ஒன், ஜோ கரீப் சோ ஹித் கரை தனி ரஹீம் வே லோக் கஹா முதாமா பாப்புரோ கிருஷ்ண சிதாய லோக்.
இதில் வந்து ரஹீம் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஜோ கரீபுசோ ஹித்து கரை தனி ரஹீம் வேலோக். அதாவது யாரிடம் வந்து செல்வம் அதிகமாக இருக்கோ அவங்க வந்து செல்வந்தர்கள் கிடையாது. உண்மையிலேயே வந்து கரீபுசோ ஹித்து கரை, கரீபுன்னா தெரியும் ஏழ்மை, ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஹித்து கரை, ஹித்துனா தெரியும் நன்மை, ஏழ்மையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்களே வந்து உண்மையான தனி லோக், உண்மையான செல்வம் செல்வந்தராக கருதப்படுறாங்க. எந்த மாதிரி அப்படின்னா, கஹா முதாமா பாப்புரோ, கிருஷ்ணர் அவர்கள் வந்து அவருடைய நண்பரான முதாமா அவர்கள் வந்து ஏழ்மையாக இருந்தார். இருந்தாலும் அவருக்கு வந்து அவரோட நட்பு பாராட்டினார் மித்தை லோக். ஏன்னா வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்கள் வந்து மக்களினுடைய நலன் விரும்பியாகவும் பக்தர்களுக்கான உண்மையான பக்தர்களின் அந்த ஏழ்மை மக்களினுடைய நலன் விரும்பியாக இருந்தார். ஸோ அவர் தான் பெரியவர். ஜோ கரீப் சோ ஹித்து கரை தனி ரஹீம் வே லோக் கஹா முதாமா பாப்புரோ கிருஷ்ண மிதாயி லோக். அடுத்து நைன்த் ஒன், நயன சலோனி அதர் மது கஹு ரஹீம் கட்டி கோன் மீட்டோ பாவை லோன் பர் அரு மீட்டே பர் லோன். இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பெண்களினுடைய கண்கள், நயன் அப்படின்னா தெரியும் கண்கள், கண்கள் வந்து சலோனே உதர் அப்படின்னா, சலோனே அப்படின்னா அது வந்து உப்பு தடவப்பட்டது. அதே பெண்களினுடைய அதர் அப்படின்னா, அதர்னா இதழ், அதாவது வாய், உதடு வந்து மது தேன் நிறைந்தது. ஸோ அந்த இரண்டுலேயும் வந்து எது பெரியது, எது வந்து குறைவு? ரஹீம் வந்து கட்டி கோன் எது வந்து குறைவு? ரெண்டில் வந்து இந்த ரெண்டு விஷயமே இருக்குது. இந்த ரெண்டில் வந்து எது குறைவாக இருக்க முடியும்? மீட்டோ பாவை லோன் பர், நம்ம வந்து இனிப்பான ஒரு பொருளை வந்து சாப்பிட்ட பிறகு லோன் பர் கொஞ்சம் காரம் நிறைந்த உப்பு நிறைந்த பொருளை சாப்பிடும்போது அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். அரு மீட்டே பர் லோன், அதே போல் கசப்பான அந்த ஒரு உப்பு நிறைந்த ஒரு பொருளை நம்ம சாப்பிடும்போது அதன் பிறகு இனிப்பான பொருளை சாப்பிடும்போது அதுவும் இனிமையாக தான் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துலையும் நாம் வந்து எது பெரியது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதோ, ஸோ அதே போல தான் இந்த பெண்களினுடைய அந்த கண்ணும் அந்த உதடும் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாரு. நயன சலோனி அதர் மது கஹூ ரஹீம் கட்டி கோன் மீட்டோ பாவை லோன் பர் அரு மீட்டே per loan. Last one, Rahiman கஹத் சுபேட் so கியோ ந பயோ து பீட் ரீத்தே அன்ரீத்தே கரத் பரே பிகாரத் டீட். அதாவது ரஹீமன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கஹத்து சுப்பேட்டு சோ, சுப்பேட் அப்படின்னா வயிறு, வயிறு வந்து கியோன்ன பயோ, கியோ ஏன் வந்து பயோ அப்படின்னா ஏன் முதுகாக வந்து இல்லை? பீட் அப்படின்னா முதுகு. ஸோ ஏன் வந்து அது முதுகாக இல்லை, ஏன் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா, ரீத்தே அன்ரீத்தே கரத், ஒரு ஓ ஒரு முறையற்ற ஒரு விஷயத்தில் வந்து அது ஈடுபடுது. எப்படி அப்படின்னா, அது வந்து பசியோடு இருக்கிற சமயத்தில் வந்து திருட்டு, அப்புறம் மற்றவங்க கிட்ட வந்து யாசகம் கேட்டல், இந்த மாதிரியான செயல் எல்லாம் வந்து அது ஈடுபடுது. அப்புறமா பரே பிகாரத்து டீட்டு, அதே வந்து பரே அப்படின்னா அந்த பசி வந்து ஆறிருச்சு, வயிறு நிறைந்து விட்டது அப்படின்னா அதன் பிறகு அது வந்து தேவையற்ற, தேவையில்லாத தகாத விஷயங்கள்ல அது ஈடுபடுது. ஸோ ஏன் வந்து அது வந்து வயிறு வந்து முதுகாக இருந்திருக்க கூடாது? அதன் பிறகு தேவையில்லாத பசி வரும்போது அது தேவையில்லாத அந்த யாசகம், திருட்டு அந்த விஷயத்தில் ஈடுபடுது. அதன் பிறகு வயிறு நிறைந்துருச்சு அப்படின்னா அப்பவும் வந்து அது தேவையில்லாத முறையற்ற விஷயத்தில் அது வந்து ஈடுபடுது. ஸோ நீ வந்து முதுகாக இருந்திருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்கிறாரு. ரஹீமன் கஹத் சுபேட்டு சோம் கியோ ந பயோத்து பீட் ரீத்தே அன்ரீத்தே கரத் பரே பிகாரத் டீட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த கண்டஸ்ட் தொகை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருதுன்னா ப்ளீஸ் தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி praveen Uttarardh படிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. பாய்.